திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி, நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு நமச்சிவாய என்ற அருமருந்தினை கூறிக்கொண்டே எழுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். அல்ல அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். திருச்சிற்றம்பலம். நீங்கள் நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், அருமையாக வாழ்வீர்கள். சொல்லுங்க, நமச்சிவாய நமசிவாய நமச்சிவாய. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகி உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலிருந்து திருவைகாவூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருவைகாவூர் கும்பகோணத்துக்கு வடமேற்கே சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. திருப்புறம்பயத்துக்கு மேற்கே பார்த்தா 5 கிலோமீட்டர் தூரத்திலே கொள்ளிட பேராற்றினுடைய தென்கரையிலே உள்ளது. சுவாமி வில்வவனேஸ்வரர். இறைவியினுடைய திருப்பெயர் வளைக்கை நாயகி அம்மை, வளைக்கை நாயகி அம்மை. மரம் வில்வ மரம், தீர்த்தம் யம தீர்த்தம். சிவராத்திரிக்கு ஒரு விசேஷமான ஒரு திருத்தலம் திருவைகாவூர். வேடன் ஒருவன் சிவராத்திரி அன்று புலிக்கு பயந்து வில்வ மரத்திலே ஏறி நின்று கொண்டான். தூக்கம் வராமையினாலே ஒரு வில்வ இலையை பறித்து சிவபெருமான் மீது மரத்திலிருந்தே போட்டுக்கிட்டு இருந்தான்.
அப்படி அந்த வில்வ இலை பட்டதும் சிவபெருமான் மீது இட்டு எறிந்ததினாலே அவன் இந்த வேடன் முத்தி அடைந்தான். அப்படிப்பட்ட திருத்தலம் இந்த திருத்தலம். சம்புவராய மன்னர்களில் சகலபுவன சக்கரவர்த்தி ராஜநாராயண சம்புவராயர் காலத்திலும் பொறிக்கப்பெற்ற கல்வெட்டுகளெல்லாம் இங்கே இருக்கின்றன. திருச்சிற்றம்பலம். மூன்றாம் திருமுறை 71வது பதிகம் திருவைகாவூர். பாடல் 4வது பாடல். இன்ன உரு இன்ன உரு இன்ன நிறம் என்றறிவதே அரிது. நீதி பலவும் தன்ன உருவமென மிகுத்த அவர் நீதியொடு தான் அமர்விடம். முன்னை வினை போய் வகையினான் முன்னை வினை போய் வகையினான் முழுதுணர்ந்து முயல்கின்ற முனிவர் மன்ன இருபோதும் அருவி தொழுது சேரும் வயல் வைகாவிலே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானை அவன் இன்ன உருவத்தை உடையவன், அவன் இன்ன நிறத்தை உடையவன் என்று உயிர்கள் தங்களுடைய ஆன்மபோதத்தினாலே அறிய முடியாது. அவன் என்ன உருவம், என்ன நிறம் சொல்ல அறிய முடியாது. புண்ணியங்கள் பலவும் தனது உருவு என்று சொல்லும்படி மிகுந்த தவக்கோலத்தை உடையவன். அப்படியே புண்ணியமெல்லாம் திரண்டு இருந்தா எப்படி இருக்குமோ அதை போன்ற அந்த புண்ணிய வடிவனாக தவக்கோலத்தை உடையவன். ஏன்னா புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனேன்னு அப்பர் சுவாமிகள் சொல்லுவார் இல்லையா, திருப்புகலூர்ல சொல்லுகின்ற போது பெருமானை புண்ணியா என்றே அழைக்கிறார். இங்கும் புண்ணியம் உருவாக இருக்கிறார். புண்ணியங்கள் பலவும் தனது உரு என்று சொல்லும்படியாக தன் உருவமென மிகுத்தவன் மீதியோடுதான் அமர்விடம். எம்பெருமே அருளோடு விட்டிருந்து அருளக்கூடிய இடம். முன்னை வினைகளெல்லாம் நீங்க அவனை வணங்கும் நெறிகளை முறைப்படி முழுவதும் உணர்ந்து, எப்படியெல்லாம் பெருமானை வணங்க வேண்டும் என்பதையெல்லாம் முறைப்படி முழுதும் உணர்ந்து நிட்டை கூட முயல்கின்ற முனிவர்கள் காலை மாலை என்று இரண்டு வேளைகளிலும் சென்று தொழுது போற்றும், சென்று தொழுது போற்றும் வயல் வளம் பொருந்திய திருவைகாவூர் என்னும் திருத்தலம் ஆகும். இன்ன உரு அப்படின்னா இன்ன வடிவம், இன்ன நிறம் தெரியாது. ஆன்மபோதத்தினாலே அறிவதனாலே அறிய முடியாது. நீதி பலவும்னா இங்கே பலவாகிய புண்ணியங்கள் இதுதான் நீதிங்கிறதா இங்கே புண்ணியங்கள். தன்னை ஆணுருவே ஆன்மீகத்தவன், மிகுந்த தவக்கோலத்தை உடையவன், அருளோடு தான் அமர்விட தான் விரும்புதலைக்குடைய இடமானது முயல்கின்ற நிட்டை கூடுவதற்கு முயல்கின்ற முனிவர்கள் அவர்கள் இரண்டு பொழுதும் காலை மாலை இரண்டு பொழுதும் சென்று பெருமானை வணங்குகிறார்கள். அப்படிப்பட்ட திருத்தலம் திருவைகாவூர், திருவைகாவூர் திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவைகாவூர் என்னும் திருத்தலம் சென்று அங்குள்ள பெருமானை வணங்கி பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவன் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.